நல்ல நண்பர்கள் தேவை. அட்டாளும் பால் சுவையிற் குன்றாது அளவளவாய் நட்டாளும் நண்பல்லார் நண்பல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். மேற்கண்ட கவி மூதுரையில் ஒன்று. எத்தனை நெருக்கமாக பாசமாக பழகினாலும் எல்லோரும் நல்ல நண்பர்களாகிவிட முடியாது. நமக்கு ஒரு நெருக்கடி வந்துவிட்டால் நம் துணைக்கு நம்முடன் இருப்பார்கள் என சொல்ல முடியாது. நல்ல நண்பர்கள் நன்னெறியோடு நடப்பவர்கள் என்றால் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தங்கள் நட்பில் எந்த விதத்திலும் பழுது இல்லாமல் நெருக்கடியானாலும் நேசம் காட்டுவார்கள். பாடுகள் நடுவிலும் பாசத்திற்கு பஞ்சம் வைக்க மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்களைத்தான் இந்த மூதுரை கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என சொல்லுகிறது. அது எப்படி எனில், பால் எவ்வளவு சூடாக்கினாலும் சுவை குன்றாது, சங்கு எத்தனை சுட்டாலும் வெண்மை குன்றாது. அதை போலவே நல்ல நண்பர்களான மேன்மக்கள் எத்தனை கஷ்ட காலத்திலும் தங்கள் நல்ல தன்மையில் மாற மாட்டார்கள், சிநேகம் பாராட்டுவார்கள். அதுபோலவே நட்பின் வகைகளை பிரித்து பார்க்கிறார்கள் நம் தமிழ் முன்னோர்கள். முதல் நட்பு வாழை மரம் போன்றது. வாழை மரத்தை அனுதினம் பராமரிக்க வேண்டும், தண்ணீரை சீராக விட வேண்டும், காற்றடித்து மரம் சாயாமல் மரக்கம்புகளால் முட்டு கொடுக்க வேண்டும். இது சராசரி மனிதர்களின் நட்பு. நாம் அவர்களுக்கு ஏதாவது உபகாரம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நாம் செய்யாவிட்டால் அவர்கள் நட்பு சீக்கிரம் பழுதாகும். அடுத்த வகை மனிதர்கள் தென்னை மர வகையினர். இந்த வகை மக்களுக்கு நாம் ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்தால் மாத்திரமே திரும்ப நம்மிடத்தில் நட்பு பாராட்டுவார்கள். தென்னை மர கன்றை நாம் பராமரித்து தண்ணீர் விட்டால் பின்னாட்களில் பலன் கொடுப்பது போல நம்மிடம் நன்மை பெற்றவர்கள் அதற்கு பிரதிபலனாக ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் பதிலாக நட்பு பாராட்டுவார்கள். மூன்றாவது வகை மக்களை குறிப்பிடும் மரம் பனை மரம். இந்த மரத்தை யாரும் பராமரிப்பதில்லை, தண்ணீர் ஊற்றுவதும் இல்லை, வேலி அடைப்பதும் இல்லை, உரம் போடுவதும் இல்லை. ஆனால் பனை மரம் தன் காலமெல்லாம் மனிதர்களுக்கு பலன் கொடுத்து கொண்டே இருக்கும். எந்த பிரதிபலனும் பாராமல் உதவி செய்து கொண்டே இருக்கும். அதை போலவே நல்ல நண்பர்கள் எந்த கைமாறு கருதாமல் உதவி செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த வகை நண்பர்கள் நமக்கு இருந்தால் நாம் பாக்கியசாலிகளே. ஒரு உண்மையான சிநேகிதன் எல்லா காலங்களிலும் சிநேகிக்கிறவனாக இருப்பான் என ஞானியும் அரசனுமான சாலமோன் குறிப்பிடுவதாக பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. எனவேதான் உன் சிநேகிதனையும் உன் தகப்பனுடைய சிநேகிதனையும் விட்டு விடாதே என தொடர்ந்து சாலமோன் அரசன் பதிவு செய்கிறான். நாம் ஒவ்வொருவருக்கும் நல்ல நண்பர்களை ஆண்டவர் இயேசு தருவதற்கும் நல்ல நட்புகளை நாம் பேணுவதற்கும் இறைவன் இயேசு நமக்கு அருள் புரிய பிரார்த்தனை செய்கிறேன். God bless you.